அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தே அம்மா அம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அதே வாராண்டி வாராண்டி வேலேந்தி ஒருத்த என் மீது நீதானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தே என் மீது நீதானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு
உன்னோடு கண்ணாக
நான் உந்தன் பக்கத்தில் வந்து நின்றால் பாதங்கள் பணிந்து நான் உந்தன் பக்கத்தில் வந்து நின்றால் பாதங்கள் பனிரெண்டும் குளிர் அல்லவா? எப்போதும் எங்கேயும் வருவேன் அம்மா, நீ கேட்டாலும் தருவேன்.
கண்ணோடு கண்ணாக ஒன்றோடு ஒன்றாக வாராண்டி வாராண்டி வேலேந்தி ஒருத்த என் மீது நீதானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
கண்ணாக வாழைக்கு பெண்ணாக வடிவானதா, வாழைக்கு சுகமான வழி தந்ததா, வாழைக்கு பெண்ணாக வடிவானதா, வாழைக்கு சுகமான வழி தந்ததா, எங்கேயும் எப்போதும் வருவேன் அம்மா, எங்கே நீ கேட்டாலும் தருவேன்.
கன்றோடு ஒன்றாகி நெஞ்சோடு நெஞ்சாகி
கண்ணாக கண்ணோடு கண்ணுக்குள் சிப்பிக்குள் நான் பார்க்கவா, மின்சாத முத்தங்கள் நான் தரவா, சிப்பிக்கும் நான் பார்க்கவா, தீண்டாத முத்தங்கள் நான் கேட்கவா, எங்கெங்கும் பொன்மேனி பொன்னல்லவா, தாலும் கண்ணல்லவா, கண்ணாக.
கண்ணோடு கண்ணாக ஒன்றோடு ஒன்றாக.
வணக்கம். கட்டான உடலழகி, காந்தரவ கண்ணழகி, சீட்டாக பறந்து வரும் சொக்க வைக்கும் சொல்லழகி, பார்க்கும் பார்வை பரவசம் ஊட்டும், பேசும் வார்த்தையில் போதை உண்டாக்கும் வானமாடப்பட அப்படி இருக்க நான் யார்? இது எந்த இடம்? இதுதான் சத்தியபுரி நாடு. இந்த சத்தியபுரி நாட்டிலே மிக பெரிய தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து கற்சிலை கற்சிலை என பெயர் பெற்று திரும் திருப்படம் வாழ்ந்து வருகிறேன். ஆனாலும் நானும் இந்த ஊருக்கு என்னுடைய பொன்னான காலை எடுத்து வச்சேன். ஆனா இந்த ஆம்பளைங்களாம் எங்க தான் போனாங்கன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியலையே. ஒரு நாளைக்கு சாப்பிடாம கூட இருந்துருவேன். ஆனா ஒரு நாளைக்கு ஒரு ஆம்பளைய பார்க்க மேல வாழவே முடியாது. இப்ப நான் எப்படி இருக்கிறேன்? வெறுமனையா இருக்கிறேன். யாராச்சும் வரீங்களா? யாராச்சும் வரீங்களா மாமா? என்னையும் வர மாட்டியா? அவர் தானே ஆம்பளை. இந்த ஊர்ல கவுன்சில் பண்ண ஆம்பளையா? சரி சரி, ஆமா, இப்படியே பேசி கொடுத்த நேரம் போதே தெரியாது. இன்னைக்கு என்னுடைய அடுப்புல பூனை தொங்குது, அதை தட்டி எழுப்ப யாராவது வராங்களான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
Sorry for the disturbance. Ladies and gentlemen. இன்னுமா தூக்கம் வரல உனக்கு? ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்தாந்துக்கிறேன் கரண்ட் பில்லு கட்டலான்னு. இந்த ஊர்ல கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. நானா ஊருக்கு புதுசு. யாரோ ஒரு அம்மா உட்கார்ந்து இருக்கிறாங்க. போய் பணம் எடுத்து போனோம்,
பணம் கட்ட விட்டு போக போற.
பில்லு கட்டணும். போறாத போறாதே அடுத்த ரோடு பெரிய ரோடு.
போராளி போராளி அடுத்த ரோடு பெரிய ரோடு.
போராட போனா
மாம்பழம் விற்கிற கண்ணம்மாவும் மனசுக்குள்ளே என்னம்மா யாருமில்ல கண்ணம்மா நீ அவரை கட்டிக்க சம்மதம், மாமனை கட்டிக்க சம்மதமா, மச்சானை கட்டிக்க சம்மதமா?
ஹலோ மேடம்,
மாடம் இல்லப்பா, பெரிய அலமாரி.
வசதியா இருந்தா போலாமா?
படுத்துக்கலாம் வரியா?
மேடம் சாரி சாரி, நான் ஒரு ஆர்வம் கோளாறு.
அப்படியா?
Madam, what is your name?
என்ன
What is your name?
அப்படியா? என்னுடைய பெயர் தான் கற்சிலை.
நான் சிலை.
கற்சிலை.
Sweet name, sweet name.
அப்படியா? ஒன்லி ஒன் இங்கிலீஷ் தானா?
நான் இங்கிலீஷ்லயே வாயை வச்சுக்கிறேன்.
தமிழ் நோ.
உன்னை எது எதுல வாயை வைப்பேன்னு எனக்கே தெரியாது.
அது எனக்கு தான் தெரியல. சரி, ஆமா, என்னோட பேர் கேட்ட. Your name?
My name my name is Osama bin Laden.
S Vicky. என்னது?
Osama bin Laden. அடுத்த மாசம் பிள்ளை எடுப்பாங்க. Not allowed.
S, சரி.
அமெரிக்கா டோரா பூரா மலையிலிருந்து வருகிறேன்.
அமெரிக்காவா?
உண்மை, நான் ஏறுற பிளேன் பெட்ரோல் இல்லை,
அப்படியா? லைன்ல பெட்ரோல் இல்லையா?
அதனால இங்க வேலைக்கு வந்திருக்கிறேன்.
வேலைக்கா?
சும்மா வரல.
எப்படி வந்திருக்கீங்க?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் எடுத்தாந்துக்கிறேன்.
என்னது ஆயிரத்தி ஐம்பதா?
ஆயிரத்தி ஐம்பது.
ஆயிரத்தி ஐம்பதா?
மேடம், உங்களுக்கு வாயே இந்த அகலம் இருக்குதுன்னா இந்த கோழி வேற கட்டி வருது.
ம்,
வாழ போற இடம் பெருசா இருக்கும்.
அப்படியாங்க.
உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுங்களா?
எனக்கு திருமணம் இன்னும் ஆகலைங்க.
திருமணம் அப்ப இப்ப முடியணும்.
ஆகவில்லை.
காரணமா
எதற்காகங்க?
இரு போய கரண்ட் பில் கட்டி வர போய ரெடி ஆகுது இரு, வழி சொல்றேன்.
சரி, ஆமா, எதற்காக வந்திருக்கீங்க? போய் வா, போய் வா.
சீக்கிரமா முடிக்கிறான்னு அந்த போய் அதுக்கு இருக்கிற ஆர்வம் கூட நமக்கு இல்லை பாரு.
அப்படியா?
மேடம், கரண்ட் ஆபீஸை தேடிக்கிட்டு வரேன்.
Bala செஞ்சுச்சே பைத்து
அப்படியா?
Bala செஞ்சுச்சே பைத்து.
கரண்ட் பில்ல கட்டலான்னு வந்திருக்கிறேன்.
அப்படியாங்க?
பணம் எங்க செலுத்தணும்?
ஆமா, வரும்பொழுது யாருக்கிட்டயாச்சும் ஆபீஸ் எங்க இருக்குன்னு கேட்டீங்களா?
கரண்ட் இல்லைங்க, முதல்ல உங்களை தான் பார்த்தேன்.
அப்படியா? ஏங்க நீங்க வர வேண்டிய இடத்துக்கு தான் கரெக்டா வந்திருக்கீங்க.
அப்படின்னா
கரண்ட் ஆபீஸே இதுதாங்க. கரெக்டா சொல்லிட்டு பாருங்க, அது கூட
கரண்ட் ஆபீஸே இதுதானா?
இதுதாங்க.
நான் கரண்ட் பில்லை இங்கத்தான் கட்டணுமா?
இங்கதான் கட்டணும்.
கவுண்டர் இது உள்ளத்தான் இருக்குதா?
ஆமாங்க,
கவுண்டர் உள்ள கையை விட்ட கையை மாட்டிக்காது.
ஆட்டாதுங்க.
சரிங்க, சுத்தி வழியா வந்தேன் அமெரிக்காவில இருந்து கரண்ட் ஆபீஸுக்கு கரெக்டா வந்துட்டேன்.
அப்படியா? கரெக்டா வந்திருக்கீங்க.
கரண்ட் ஆபீஸ் என்னவோ சின்னதா இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேங்க.
அப்படியா?
நான் போய் கைவுல நிக்கிறேன்.
என்னங்க எங்க போறீங்க?
என்னங்க கையெல்லாம் பிடிக்கிறீங்க?
இன்னைக்கு மொத கஸ்டமரே நீங்க தாங்க.
கரண்ட் ஆபீஸ்ல கஸ்டமர் பயமாக்குது.
ஆமா, வெகு தொடர்ந்து வந்திருக்கீங்க. வாங்க உட்காருங்க.
இல்ல வேணாங்க, இல்ல வேணாங்க, இல்ல வேணாங்க.
வாங்க வாங்க
சாரிங்க சாரிங்க, தேங்காய் மூடி மேல மூடி.
உட்காருங்க உட்காருங்க
எந்த ஆபீஸ்லடா உட்கார வைக்கிறாங்க?
உட்காருங்க.
ஆயிரத்தி ஐம்பது உஷா.
ஆமா, வெகு தொடர்ந்து வந்திருக்கீங்க. என்ன சாப்பிடுறீங்க? பால் சாப்பிடுறீங்களா?
ஓ
பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா? பூஸ்ட் சாப்பிடுறீங்களா? இல்லனா ஸ்பெஷலா மிரண்டா சாப்பிடுறீங்களா?
ஐயோயோ, நீ கேட்கறதுலயே நான் மிரண்டு போய்க்கிறேன்.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
எந்த ஆபீஸ்லடா மிரண்டா சாப்பிட்றேன்னு கேக்குறாங்க. மேடம் மேடம், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
கரண்ட் ஆபீஸ்ல ஹெல்ப்பருங்க ஆம்பளைங்களா இருப்பாங்க, மட மட மடன்னு கம்பம் ஏறுவாங்க.
ஆமா, ஏறுவாங்க.
பொம்பளை நீங்க எப்படிங்க ஏறுவீங்க? பாவாடை சிக்காதான்.
ஏங்க தவற நினைக்காதீங்க. இங்க வர ஆம்பளைங்க தாங்க என் மேல ஏறுவாங்க.
உங்க மேல ஏறுவாங்களா?
ஆமா
வர்ற ஆம்பளைங்களா?
ஆமாங்க.
யாருனாலும் ஏறுவாங்க, நம்மளுக்கு ஏன் வம்பு?
அப்படி அவங்க ஏறலாம் கூட லெகின்ஸ் போட்டுக்கிட்டு நானே ஏறிடுவேங்க.
லெகின் போட்டா கம்பம் நீ ஏறுவீங்களா?
ஆமா.
ஒருவேளை கம்பம் மேல ஏறிட்டு லெகின் படாலும் விட்டு போச்சு, மேல கரண்ட் வருதோ இல்லையோ கீழே நின்று பாக்குறோம்.
ஏங்க உள்ள போட வேண்டியதெல்லாம் போட்டுன்னு தாங்க இருப்பேன். அதனால பயம்.
நீங்க போட்டா எனக்கு என்ன, நீங்க போடலன்னா எனக்கு என்ன? வந்தோமா பணத்தை கொடுத்தோமா பில்லு வாங்கினோமா போனோமா. ஐயோ டைம் இல்லைங்க, ஐயோ வாட்ச் மறந்துட்டேங்க.
அப்படியா? சரிங்க. என்னங்க சாப்பிடுறீங்க? ஜில்லு எடுத்துட்டு வரட்டுமா?
ஓ, ஆயுத பூஜையா இன்னைக்கு?
ஏன்?
சாமானுக்கெல்லாம் பூஜை போடுறீங்களா?
ஆமாங்க.
அதனால வரவங்களுக்கு தரீங்க.
இன்னைக்கு உங்க சாமானுக்கு நான் பூஜை போட போறேங்க.
ஐயோ ஐயோ, நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேனே.
அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடைக்காது.
ஜில்லுன்னு
ஜில்லுன்னு எடுத்துட்டு வரேங்க.
ஜில்லுன்னு.